வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் வினைத் தூய்மை அந்த அதிகாரத்தில் மூன்றாவது குறள். ஓதல் வேண்டும் ஒளி மாழ்கும் செய்வினை ஆதும் எண்ணுமவர். ஓதல் வேண்டும் ஒளி மாழ்கும் செய்வினை ஆதும் எண்ணுமவர். இந்த குறள் பாருங்கள், நிறைய வார்த்தைகள் வந்து தெரியாத மாதிரி இருக்குது. ஓதல் வேண்டும் அப்படின்னா அந்த ஓ ரெண்டு ஓ போட்டிருக்காங்க, ஒரு குறில் ஒரு நெடில் ரெண்டு போட்டிருக்காங்க. அதே போல் கீழேயும் வந்து ஆ அப்படின்றது ஒரு நெடில் ஒரு குறில் வந்திருக்கு. இது ரெண்டுமே வந்து அளபடை, நமக்கு தெரியுமா, அந்த ஓசை நிரப்புறதுக்காக வந்தது. சரி, இந்த ஓதல் அப்படிங்கிறது வந்து ஓதல் வேண்டும் அப்படிங்கிறது ஒரே வார்த்தை. அதாவது அந்த ஒரு விஷயத்தை செய்யாமல் விடணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இங்கே அதுதான் ஒரு ஓதல் விடலாம், செய்யாது விடல் வேண்டும். இந்த ஓதல் அப்படிங்கிறது ஓவுதல் அப்படிங்கிற வார்த்தை ஓதல் அப்படின்னு குறிஞ்சு வந்திருக்கு. அது வந்து புலவர்களுக்கு வந்து அனுமதி உண்டு, நம்ம முதலே படிச்சிருக்கோம். சில வார்த்தைகளை வந்து அவங்க நீட்டி ப போடுவாங்க, சில வார்த்தைகளை வந்து சில எழுத்துக்களை எடுத்துகிட்டு போடுவாங்க. அதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து அனுமதி உண்டு அந்த ஓசைக்காக. ஓவுதல் அப்படிங்கிறது செய்யாமல் விட்டு விடுதல் அப்படிங்கிற, ஓவுதல் வேண்டும் அப்படிங்கிறது செய்யாமல் விட்டு விடல் வேண்டும் அப்படின்னு பொருள். அது வந்து குறைஞ்சு ஓதல் வேண்டும் அப்படின்னு வருது. இந்த ஓதல் வேண்டும்ன்றது ஒரே வார்த்தை. சரி, அடுத்து இங்கே வந்து ஒளி மாழ்கும். இந்த மாழ்கும் அப்படிங்கிறனாக்கா கெடுக்கிறது. இப்போ ஒளி கெடுக்கும். என்ன ஒளி அப்படின்னா, மனிதர்களுக்கு வந்து ரெண்டு விதமான புகழ் வந்து உண்டு. புகழ் அது வந்து ஒன்று ஒன்றை வந்து புகழ்னு சொல்கிறோம், இன்னொன்று வந்து ஒளி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த ஒளி அப்படின்றது வந்து என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா, இப்போ நான் வந்து ஒரு அதிகாரத்தில் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பதவி காலம் வரைக்கும் நான் நிறைய நல்ல விஷயங்கள் செய்கிறேன் அப்படின்னாக்கா அதனால் ஒரு பெருமையும் புகழும் வந்து கிடைக்கும் இல்லைங்களா? அது வந்து ஒளி. நான் அந்த வேலையை விட்டுட்டு வந்த பிறகு வந்து அது வந்து அது பாட்டில் மறைஞ்சிடும். ஏன்னா அதுக்கப்புறம் அது செய்யறதுக்கான சந்தர்ப்பம் வந்து எனக்கு கிடைக்காது. ஆனால் ஒரு மனிதன் வாழ்நாள் முழுவதுமே வந்து நல்லவனாகவும் அறங்களை வந்து செய்பவனாகவும் அப்படியெல்லாம் இருந்தானாக்கா அவனுக்கு கிடைக்கிறது வந்து புகழ். அது அவன் வாழும் காலத்துலேயும் இருக்கும், அவன் மறைந்த பிறகும் வந்து இருக்கும். இப்போ காந்திக்கு இருக்கிறதெல்லாம் வந்து புகழ். அவர் இல்லாட்டனாலும் வந்து அவருடைய புகழ் வந்து இருக்குது. அதனால் இந்த ஒளி புகழ் அந்த ரெண்டும் வந்து மனிதர்களுக்கு வந்து உண்டு. ஒளின்றது வந்து நாம் இருக்கிற காலத்தில், புகழ் வந்து எப்போவுமே இருக்கிறது. நம்ம அந்த ரெண்டுக்காகவும் தான் இல்லறத்தில் இருக்கிறனோட இறுதி இம்மை பயன் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா புகழ் அப்படின்னு நம்ம வந்து படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அதை நோக்கி தான் நம்ம எல்லோரும் வந்து அறம் சார்ந்த வாழ்க்கை வாழ்கிறோம், அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். சரிங்களா? அது வந்து இயல்பாக வரணும், அதுவும் நம்ம வந்து பார்த்துருக்கோம் இல்லையா? சரி, இந்த குறளை என்ன சொல்கிறாங்கன்னா, ஓதல் வேண்டும் ஒளி மாழ்கும் செய்வினை, அதாவது விட்டுவிட வேண்டும் நம்முடைய புகழை கெடுக்கக்கூடிய வினை செய்வினை அப்படின்றது வினை செய்தலை அப்படின்னு இங்கே வந்து நம்ம பொருள் எடுக்கணும். இங்கே செய்வினை அப்படின்றது இந்த வினைத்தொகை மாதிரி வருது, ஆனால் அப்படி வினைத்தொகை கிடையாது, வினை செய் அப்படின்னு எடுக்கணும். அதாவது நம்முடைய புகழை குறைக்கக்கூடிய செயல்களை செய்வதை விட்டுவிடல் வேண்டும். யார்? ஆதும் என்னுமவர். ஆதும் அப்படின்னா நான் மேலும் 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 ஆகணும் அப்படின்னு நினைக்கிறேன்ல, மேலும் மேலும் உயரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யணுமாமா, அவர்களுடைய புகழ் குறையிற மாதிரி காரியங்களை எப்பொழுதும் செய்யக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுதான் வந்து இங்கே சொல்கிறார், இந்த குறளை சொல்கிறாங்க. இது வந்து இல்லறத்தில் இருக்கவங்களுக்கும் வந்து பொருந்தும். ஏன்னா இப்போ இப்போ பழமொழி சொல்லுவாங்கள்ல, நல்லவன் அப்படின்னு பேர் வாங்குறதுக்கு நாள் சொல்லும், கெட்டவன்றது ஒரு நிமிஷத்தில் வாங்கிடலாம். அதனால் நான் மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உயரணும் அப்படின்னு நினச்சி நினைக்கிறவங்க வந்து எப்பொழுதும் என்ன சொல்லணும், அந்த புகழுக்கும் அந் தீங்கு வர்ற மாதிரியான காரியங்களை செய்யவே கூடாது. அதுதான் இந்த பொருள் குறளுடைய அர்த்தம். சரிங்களா? அதாவது வினை தூய்மை முக்கியம் அப்படிங்கிறதுனால இதை வந்து சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை.